இதுவரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி Ceylon Voice குடும்பத்தில் நீங்களும் ஒருத்தர் ஆயிடுங்க.
ஜனாதிபதியின் நிதி ஒதுக்கீட்டை தோற்கடிக்க தயாராகும் ஐக்கிய தேசிய கட்சி. அமைச்சர் மங்கள சமரவீர கூறியது பொய், மஹிந்த ராஜபக்ச. எதிர்க்கட்சி பிரதிநிதிகளை ஜெனீவாவுக்கு அனுப்பி மிகப்பெரிய நகைச்சுவைக்கு தயாராகும் ஜனாதிபதி. ஐக்கிய தேசிய கட்சிக்குள் பிளவினை ஏற்படுத்த முயற்சிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு. மைத்திரி மற்றும் ரணிலை வாகனத்தின் விளக்குகளுக்கு ஒப்பிட்ட எம்பி. மரண தண்டனை வழங்க நாள் குறித்த மைத்திரி. கோத்தாபயவுக்கு மறுக்கப்பட்டது அழைப்பு. ராஜபக்ச குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல்.
நிறைவேற்று அதிகாரத்தை ஒழிக்க மைத்திரி, ரணில் மற்றும் மஹிந்த ஆகியோர் இறுதி இணக்கம்.
ஜனாதிபதியின் நிதி ஒதுக்கீட்டை தோற்கடிக்க தயாராகும் ஐக்கிய தேசிய கட்சி. 2019ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்காக நிதி ஒதுக்கீட்டை தோற்கடிக்க 50 முதல் 60 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தம்முடன் இணைந்திருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேசா விதானகே தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பொறுப்பின் கீழ் உள்ள பாதுகாப்பு அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீட்டை தவிர ஜனாதிபதியிடம் இருக்கும் ஏனைய துறைகளுக்கான நிதி ஒதுக்கீட்டை தோற்கடிக்கப் போவதாகவும் அவர் கூறியுள்ளார். முதலில் இந்த நிலைப்பாட்டில் 15 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தனர். தற்போது 50 முதல் 60 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த நிலைப்பாட்டில் உள்ளனர். அத்துடன் ஜனாதிபதியின் நிதி ஒதுக்கீட்டை தோற்கடிக்கும் விடயத்தில் சில அமைச்சர்களின் ஆதரவு கிடைத்துள்ளது எனவும் விதானகே குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் மங்கள சமரவீர கூறியது பொய், மஹிந்த ராஜபக்ச. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் உள்ள 1 லட்சம் வீடுகளுக்கு கழிவறைகள் இல்லை என நிதியமைச்சர் மங்கள சமரவீர கூறிய தகவல் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அமைச்சர் மங்கள சமரவீரவுக்கு அதிகாரிகள் தவறான தகவல்களை வழங்கியிருக்கலாம் எனவும் அவர் கூறியுள்ளார். பாருங்களேன், ஹம்பாந்தோட்டையில் 1 லட்சம் வீடுகளுக்கு கழிவறைகள் இல்லையாம். இது இவ்வளவு பெரிய பொய். அமைச்சரிடம் அதிகாரிகள் தவறான தகவல்களை கொடுத்திருக்கலாம். 15,000 வீடுகள் பற்றி தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படியானால் எப்படி 1 லட்சம் கழிவறைகள் இல்லாமல் போகும் எனவும் மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற கூட்டத்தின் பின்னர் நேற்று செய்தியாளர்களிடம் அவர் இதனை தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டம் மக்களுக்கு பெரிய சுமை, அனைத்தையும் மூடி மறைத்து செய்துள்ளனர் எனவும் அவர் கூறியுள்ளார்.
எதிர்க்கட்சி பிரதிநிதிகளை ஜெனீவாவுக்கு அனுப்பி மிகப்பெரிய நகைச்சுவைக்கு தயாராகும் ஜனாதிபதி. ஜெனீவாவில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன எதிர்க்கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களான கலாநிதி சரத் அமுனுகம, மஹிந்த சமரசிங்க மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் சுரேன் ராகவன் ஆகியோரை அனுப்பி வைத்ததன் மூலம் இலங்கைக்கு ராஜதந்திர ரீதியான அவமதிப்பு ஏற்படும் என சர்வதேச அரசியலுடன் சம்பந்தப்பட்ட ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சர்வதேச அரசியல் மற்றும் ராஜதந்திர தொடர்புகள் சம்பந்தமாக புரிதலற்ற இவ்வாறான நடவடிக்கைகள் காரணமாக சர்வதேசத்துடன் இதுவரை ஏற்படுத்தி கொண்டுள்ள சிறந்த தொடர்புகளுக்கு பாதிப்பு ஏற்படும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்று உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு செய்தியாளர்களை சந்தித்த ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன இலங்கையின் பிரச்சனையை இலங்கையே தீர்த்து கொள்ள இடமளிக்க வேண்டும் என ஜெனீவாவில் கோரிக்கை விடுக்க தனது பிரதிநிதிகளை அனுப்பி வைக்க உள்ளதாக தெரிவித்திருந்தார். சில வெளிநாட்டு தூதுவர்கள் தமது எல்லையை மீறி இலங்கை போலீஸ் துறையை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தமை தொடர்பில் தன்னிடம் வினவியதாகவும் ஜனாதிபதி கூறியிருந்தார். இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள சர்வதேச அரசியல் தொடர்பான ஆய்வாளர்கள் ராஜதந்திர துறை சார்ந்த ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் அறிவு குறித்து பாரதூரமான கேள்வி எழுந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சிக்குள் பிளவினை ஏற்படுத்த முயற்சிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு. ஐக்கிய தேசிய கட்சிக்குள் பிளவினை ஏற்படுத்துவதற்கு முயற்சிக்கப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அமைச்சர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் முரண்பாடுகளை உருவாக்கும் வகையில் சிலர் செயற்பட்டு வருவதாக ஐக்கிய தேசிய பிக்குகள் முன்னணி குற்றம் சுமத்தியுள்ளனர். பொரளை திலகரத்னாமய விகாரையில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இந்த விடயம் தொடர்பில் மதுரட்ன தமாலங்கார தேரர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் கூட்டு எதிர்க்கட்சியின் உறுப்பினர்களும் இணைந்து இவ்வாறு சஜித் பிரேமதாசவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் முரண்பாடுகள் நிலையை தோற்றுவிக்க முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளது. சஜித் பிரேமதாச தேவையற்ற வகையில் புகழ்ந்து பாராட்டி அதன் ஊடாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை ஆத்திரமூட்டி பிளவினை ஏற்படுத்துவதற்கு முயற்சிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். my3 மற்றும் ரணிலை வாகனத்தின் விளக்குகளுக்கு ஒப்பிட்ட எம்பி. நாடு தற்போது ஆபத்தில் இருப்பதால் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்சே இணைந்து செயற்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித் விஜயமுனி சொய்யா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று வரவு செலவு திட்டம் தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். வாகனம் ஒன்று இருந்தது. 51 நாள் அரசாங்கத்தின் போது இந்த வாகனத்தின் கிளேச் உடைந்து போனது. நாங்கள் அந்த கிளேச்சை சரி செய்து விட்டோம். கடும் இருட்டில் கடும் பனிமூட்டத்தில் மத்தியில் எமக்கு கப்புத்தலை மேட்டில் ஏற வேண்டியுள்ளது. தற்போது நாட்டின் இரண்டு பிரதான மின் விளக்குகளும், அதாவது ஜனாதிபதி மற்றும் பிரதமர், ஒளிரப்பட வேண்டும். தேவை ஏற்பட்டால் எதிர்க்கட்சி தலைவர் என்ற போக் விளக்கும் இருக்கின்றது. இந்த விளக்கை தேவையான நேரத்தில் ஒளிரவிடலாம் எனவும் விஜித் விஜயமுனி சொய்யா குறிப்பிட்டுள்ளார்.
மரண தண்டனை வழங்க நாள் குறித்த மைத்திரி. மரண தண்டனை வழங்கும் நாள் தீர்மானிக்கப்பட்டு விட்டதாக ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன தெரிவித்துள்ளார். ஊடக நிறுவன பிரதானிகளுடன் இன்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் போதைப்பொருள் பாவனை அதிகரித்துள்ள நிலையில் போதைப்பொருள் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனையை நிறைவேற்றப் போவதாக ஜனாதிபதி அண்மையில் கூறியிருந்தார். இதனை அடுத்து தூக்கு தண்டனையை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொண்டு வந்த நிலையில் அண்மையில் மரண தண்டனையை கைதிகள் விவரங்கள் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அத்துடன் தூக்கு தண்டனையை நிறைவேற்றும் அலுகோசு பதவிக்கும் விண்ணப்பம் கோரப்பட்டிருந்தது. இந்நிலையிலேயே ஜனாதிபதி இவ்வாறு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கோத்தாபயவுக்கு மறுக்கப்பட்டது அழைப்பு, ராஜபக்ச குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல். கண்டியில் மார்ச் 8ஆம் தேதி நடைபெறவுள்ள பேரணிக்கு தனக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என பாதுகாப்பு அமைச்சர் முன்னாள் செயலாளர் கோத்தாபய ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் ராஜபக்ச குடும்பத்திலிருந்து யார் பொது வேட்பாளராக களமிறங்குவார்கள் எனும் கேள்வி இப்பொழுது வரை பெரும் குழப்பமாகவே இருந்து வருகின்றது. அக்கட்சிக்குள்ளேயே பல்வேறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கும் நிலையில் கோத்தாபய ராஜபக்ச தான் அடுத்த பொது வேட்பாளர் என்று பரவலாக பேசப்பட்டது. இதேவேளை விமல் வீரவங்சவும் கோத்தாபயவை நிறுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டு வந்தார். அக்கட்சிக்குள்ளேயே பல்வேறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கும் நிலையில் கோத்தாபய ராஜபக்ச தான் அடுத்த பொது வேட்பாளர் என்று பரவலாக பேசப்பட்டது. இதேவேளை விமல் வீரவங்சமும் கோத்தாபயவை நிறுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டு வந்தார். இந்நிலையில் நாளை மறுநாள் கண்டியில் நடத்தப்படவுள்ள பேரணியில் கோத்தாபய ராஜபக்ச முதலாவது அரசியல் மேடையில் ஏறவுள்ளார் என்று கொழும்பு தகவல்கள் தெரிவித்தன. எனினும் கோத்தாபய ராஜபக்சவை பொது வேட்பாளராக நிறுத்துவதை அவரின் சகோதரன் பசில் ராஜபக்ச விரும்பவில்லை என்றும், கோத்தாபய ராஜபக்சவை பொது வேட்பாளராக நிறுத்தினால் சிறுபான்மையினரின் வாக்குகளை இழக்க நேரிடும் என்றும் பசில் குறிப்பிடுவதாக தகவல் தெரிவிக்கின்றன. இதனை அடுத்து கோத்தாபய ராஜபக்ச கண்டி கூட்டத்தில் கலந்து கொள்ள மாட்டார் என்று அவரை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகியிருந்தன. ஆனால் இது தொடர்பில் ராஜபக்ச குடும்பத்திலிருந்து எவரும் கருத்து சொல்லவில்லை. கோத்தாபய கூட இது தொடர்பாக மௌனமாக இருந்தார். எவ்வாறாயினும் நேற்று முன்தினம் நடந்த நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய கோத்தாபய ராஜபக்ச, மார்ச் 8ஆம் தேதி நடைபெறவுள்ள பேரணிக்கு எனக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை, அதில் நான் பங்கேற்க மாட்டேன். நான் அரசியலில் நுழைவதற்கு இன்னமும் காலம் உள்ளது, நேரம் வரும்போது நானும் அரசியலுக்கு வருவேன் என்று பேசிய அவர் தேர்தல் தொடர்பிலோ அல்லது வேட்பாளர்கள் தொடர்பில் உண்மையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பது குறித்தோ அவர் எதுவும் குறிப்பிடவில்லை.
நிறைவேற்று அதிகாரத்தை ஒழிக்க மைத்திரி, ரணில் மற்றும் மஹிந்த ஆகியோர் இறுதி இணக்கம். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆட்சி முறையை ஒழிப்பது தொடர்பாக ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன, பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் இறுதி இணக்கத்திற்கு வந்துள்ளதாக தெரிய வருகின்றது. அத்துடன் மக்கள் விடுதலை முன்னணி மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆகிய கட்சிகளும் முழுமையான இணக்கத்தையும் ஒத்துழைப்பையும் அனுமதியையும் வழங்கியுள்ளன. இந்த விடயம் தொடர்பாக கடந்த 2ஆம் தேதி பிரதமர் இந்தியாவுக்கு செல்லும் முன்னர் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோர் விரிவாக கலந்துரையாடி இறுதி இணக்கத்திற்கு வந்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது.
இதன் பின்னர் ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் சந்தித்து இது குறித்து மேலதிக கலந்துரையாடலில் ஈடுபட்டதுடன் விசேட திட்டம் ஒன்றை உருவாக்கியுள்ளனர். இதன் அடிப்படையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆட்சி முறையை ஒழிப்பது தொடர்பான யோசனையை ஜனாதிபதி சிரிசேன அமைச்சரவைக்கும் நாடாளுமன்றத்திற்கும் அடுத்த சில தினங்களில் தாக்கல் செய்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி பதவியை ஒழித்த பின்னர் மைத்திரிபால சிரிசேன பெயரளவிலான ஜனாதிபதியாக அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நாடாளுமன்றத்தினால் நியமிக்கப்பட உள்ளார். இதற்கு பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச, தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் மற்றும் மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரா குமார திசநாயக்க ஆகியோரும் முழுமையான இணக்கத்தை தெரிவித்துள்ளனர். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை ஒழிப்பது தொடர்பாக அமைச்சரவை கலந்துரையாடிய பின்னர் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் யோசனை 3ல் 2 பெரும்பான்மை பலத்தில் நிறைவேற்றி சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் மக்களின் அனுமதியை பெற்றுக்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது.